சில பிரிவுகள் நிகழ்ந்த நாளின் இரவுல இந்த காய்ச்சலும் சேர்ந்து கொள்ள தூங்கும் கண்களில் கனவுகளாக ஏதேதோ காட்சிகள் என முண்டி மோதும் கனவுகள். இன்றைய இரவு எவையெல்லாம் நிகழ்த்தப்பட வேண்டும் என்ற அட்டவணை அவைகளிடம் இன்னும் வெளியிடப்படவில்லை போலும். நிஜத்தில் நிகழ்வது போலவே நம்ப செய்திடும். ஆனால் நாடகம் நிகழ்வது போல காட்சிகளும் மனிதர்களும் மாறிக்கொண்டே இருக்க விழிப்பின் நேரம் கருதி சில கனவுகள் நிகழ்த்தப்படாமலே கூட போகலாம். ஒப்பனை செய்து அத்தனைக்கும் தயாராயிருந்தும் மேடையேற முடியாமல் போன கலைஞனின் துக்கம் அவைகளுக்கு. நினைவுகளின் ஏக்கங்கள் தானோ கனவுகள். ஒருவேளை இப்படி இருந்தால் என்ன ஆகியிருக்கும் என மூளை வரைந்து பார்க்கும் வண்ணங்கள் தானோ கனவுகள். எப்படியாகினும் வரைந்து வைத்த வண்ணங்கள் சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி போல நான் விழித்தவுடன் என் நினைவில் மறைவது ஏனோ?